வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். ஷாக் கொடுத்த சர்வே ரிப்போர்ட்டா அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் அமலாம் மீது சாட்டையை சுழட்டும் ஸ்டாலினா. வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது கட்சியின் கோஷ்டி பூசலை தீர்க்கும் விவகாரத்தில் தான் பொறுப்பு அமைச்சர்களால் தீர்வு காண முடியாதவர்கள் கண்டிப்பாக மண்டல பொறுப்பாளர் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளாராம். அதாவது அவர் கூறியதாவது, தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகள் கண்டிப்பாக வேகம் எடுக்க வருகிறதாம். அதில்தான் திமுக தேர்தல் பணிகள் எல்லாம் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. அதன்படிதான் உடன்பிறவே வா என்ற நிகழ்ச்சியின் மூலம் அறிவாலயத்திலிருந்து சட்டசபை தொகுதி நிர்வாகிகள் எல்லாம் நேருக்கு நேர் சந்தித்து தனது ஆலோசனைகளெல்லாம் வழங்கி வருகிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அவர் இதுவரை 150க்கு மேற்பட்ட சட்டசபை தொகுதிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளை சந்தித்து பேசியுள்ளாராம். இந்நிலையில்தான் திமுக அமைச்சர், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்களெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிரடி உத்தரவை ஒன்றை பிறப்பித்துள்ளாராம். இது குறித்து அவர் கூறியதாவது, அறிவாலய வட்டாரத்திலே கூறும் பொழுது, கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் திமுக அரசு ஒரு நிறைய மக்களிடம் ஒரு நல்ல நலத்திட்டங்களை எல்லாம் தீட்டி அதற்கு முறையாக நிறைவேற்றி வருகிறது. அதாவது சொல்லப்போனால் ஆட்சி வாயிலாகவே தம் திமுக அரசானது நிறைய சாதனைகள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தில் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமின்றி கட்சியின் மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏக்கள் தொகுதி பொறுப்பாளர்கள் கண்டிப்பாக முறையாக மக்களிடம் கொண்டு சேர்க்கவில்லை என்றால் இதனால் திமுக மீதான ஈர்ப்பு பொதுமக்களுக்கு குறைந்துவிட்டதாக பல்வேறு கருத்து கணிப்பின் மூலம் திமுக தலைமை கண்டறிந்ததால் கண்டிப்பாக அதுவும் அதிர்ச்சியில் ஸ்டாலின் அவர்கள் உறைந்து போயிருக்கிறார். அதேபோலதான் கட்சி தொண்டர்களையும் பொதுமக்களையும் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். தமிழகம் முழுவதும் திமுக ஆட்சியின் மீது ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ என்பதையெல்லாம் கண்டிப்பாக அமைச்சர்கள், எம்எல்ஏ, மாவட்ட செயலர்கள் கேட்டறியாமல் உள்ளார்களா? இதனால் தான் விரைந்து அதற்கான முடிவுகளை கண்டிப்பாக இவர்களெல்லாம் சேர்ந்து அந்தந்த மக்கள் தொகுதியில் சென்று கண்டிப்பாக சரி செய்ய வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகளை செய்து வருகிறாராம். அதனால்தான் அமைச்சர்கள், மாவட்ட செயலர்கள், கட்சி நிர்வாகிகள் யாரும் தேர்தல் முடியும் வரை வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ செல்லக்கூடாது என உத்தரவிட்டுள்ளார். துறை சார்ந்து வெளிநாடுகளில் நடக்கும் நிகழ்வுகளுக்கு மட்டும் அமைச்சர்கள் வேண்டுமானால் கட்சி தலைமையில் உரிய அனுமதி பெற்றுதான் அவர்கள் செல்ல வேண்டும் என்று அவர் கட்டளை ஒன்றை பிறப்பித்துள்ளார். அது மட்டுமின்றி அரசு நிறைவேற்றிய திட்ட பலன்களை மக்களிடம் கண்டிப்பாக கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை திமுக அரசுக்கு இருக்கிறது என்று அவர் கண்டிப்பாக உரக்க சொல்லியிருக்கிறார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, பொதுமக்கள் தெரிவிக்கும் அனைத்து கோரிக்கைகளையுமே கண்டிப்பாக உரிய அதிகாரிகள், கலெக்டர் கவனத்துக்கு கொண்டு சென்று ஒவ்வொன்றையும் கண்டிப்பாக தீர்க்க வேண்டும். இப்படி செய்தால் மட்டுமே வரும் சட்டசபை தேர்தலில் திமுக எதிர்பார்த்த வெற்றியை பெறும் என முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அனைத்து அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட சில எம்எல்ஏக்கெல்லாம் அவர் ஒரு புதிய உத்தரவை ஒன்றை பிறப்பித்துள்ளாராம். இதனால் தான் கண்டிப்பாக அரசியலிடையே ஒரு பெரும் பரபரப்பெல்லாம் நிகழ்வு வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.